Good Modicare morning team, நான் உங்கள் குமார் பேசுகிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புதினா துளசி அப்படிங்கக்கூடிய ஒரு பியூர் ஹெர்பல் ப்ராடக்டை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? இதுதான் அந்த ப்ராடக்ட்டு. இந்த ப்ராடக்ட் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஜெல் கேப்சூல் தான் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி பச்சை கலரில் இருக்கும். சரிங்களா? இதனுடைய பேஸ் என்ன அப்படின்னா, பேர்லேயே இருக்குது, புதினா சாறும் துளசி சாறும் சேர்ந்த கலவை தான் இது. இது யாருக்கெல்லாம் நல்லா இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அடிக்கடி இன்ஃபெக்ஷன் வருது, தொற்றால் எனக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அது மாதிரி எனக்கு அல்சர் இருக்குது, சரிங்களா, அது மாதிரி எனக்கு சுவாச பிரச்சனை இருக்குது, எனக்கு சாப்பிட்டா வாமிட்டு வரும் அப்படிங்கிறவங்களுக்கு பூரா இது அற்புதமான ஒரு ப்ராடக்ட். வயிற்று எரிச்சல் இருக்குது சாப்பிட்டா அப்படிங்கிற. இப்போ அந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்க என்ன செய்யலாம் அப்படின்னா, சாப்பிட்றதுக்கு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த ஒரு கேப்சூலை நம்ம வந்து எடுத்து போட்டு அதுக்கடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னா வயிறு எரிச்சல் கம்ப்ளீட்டாக இருக்காது. சரிங்களா? புதினாவும் துளசியும் அது என்ன ஆகும், ஒரு கோட்டிங் மாதிரி நம்மளுடைய இரைப்பையில் போய் பற்றும். அப்போ நம்ம சாப்பிட்றப்ப எந்த பிரச்சனையும் இருக்காது, நல்ல செரிமானம் ஆகும். சாப்பிட்ட பிறகு வரக்கூடிய அந்த நெஞ்சு எரிச்சல், குமட்டல், சரிங்களா, அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாமல் ரொம்ப அற்புதமான ஒரு வேலையை வந்து செய்யுது. அது மட்டும் இல்லாமல் நல்ல டைஜஸ்ட் ஆகும், கேஸ் ட்ரபுள், சரிங்களா. சாப்பிட்ட பிறகு ஒரு சிலருக்கு வந்து ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்கும், கேஸ் ட்ரபுள், அந்த மாதிரி பிரச்சனை இல்லாமல் நம்ம சாப்பிட்ட சாப்பாடை நல்ல ஜீரணமாகி நம்ம உடம்புக்கு எந்த பக்க விளைவும் இல்லாமல் நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ப்ராடக்ட். சரிங்களா? இது ரேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான். 100 கேப்சூல் வந்து வெறும் 399 ரூபா தான். சரிங்களா? 100 ஜெல் கேப்சூல் இருக்கும். சரிங்களா? எம்ஆர்பி தான் நான் சொல்கிறேன். டிஸ்ட்ரிபியூஷன் அப்படின்னா, டிஸ்ட்ரிபியூட்டர் ரேட்டு அப்படின்னா இன்னும் 20% வரைக்கும் உங்களுக்கு குறையும். ப்ளஸ் அதில் நிறையா லாபங்களும் நம்மளுக்கு வந்து இருக்குது. அதனால் இந்த ப்ராடக்டை பற்றி இதுக்கு மேலே உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ரெகுலராக நம்ம வீடியோ போட்டுட்ருக்கோம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி ஒரு வீடியோ வரும். பொருளை பற்றி, இந்த பிஸ்னஸில் என்னென்னலாம் வருமானங்கள் வருது, அதை எப்படி நம்ம அச்சீவ் பண்ணுறது அப்படிங்கிற விஷயங்களை டெய்லி நம்ம வந்து போட்டுட்ருக்கோம். தயவுசெய்து நிறையா ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் நிறையா விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்களும் நிறையா சம்பாதிக்கலாம். சரிங்களா? இந்த ப்ராடக்டை பற்றி பார்க்குறது மட்டும் இல்லாமல் இந்த ப்ராடக்ட் நம்ம வாங்கி யூஸ் பண்ணி நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறப்ப நிறைய லட்சங்களில் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மோதிக்கேர் பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்குது. அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்கன்னு சொல்கிறேன். சரிங்களா? அதனால் வாங்க, இணைந்து பணியாற்றுவோம், மிகப்பெரிய வெற்றி பெறுவோம். நன்றி, வணக்கம்.